வாழ்க வளமுடன். விஆர்பி ரியல் எஸ்டேட் சார்பாக இனிய வணக்கம்ங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு நல்ல பூமியாக பார்க்க வாங்க வசதியாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்க்க போகிற பூமி பார்த்துட்டிங்கன்னா கட்ரோடு ஃபேஸில் ஐம்பது சென்ட் நல்ல சமமான தூய வாஸ்து உள்ள நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. இந்த பூமியை ரெண்டாக பிரித்து இருபத்தஞ்சு சென்ட் இருபத்தஞ்சு சென்ட்டாக சுற்றிலும் ஃபென்சிங் பண்ணி கேட் வைத்து சும்மா ஜம்முன்னு நீட்டாக பூமி இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு பெரிய கம்பெனியை நீங்களே பார்ப்பீங்க. நல்ல ரீவேல்யூ உள்ள பூமிங்க. ஒரு லோ பட்ஜெட் ஃபார்ம்லேண்ட் கேட்குறவங்களுக்கும் இல்லை ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு வீடு கட்டி அளவாக செடி மரங்க வச்சு குடி வர்றதுக்கும் சூப்பரான பூமிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி பைபாஸுங்க. கிணத்துக்கடவு அடுத்து முள்ளுப்பாடி கேட் ஃப்ரிட்ஜு, அதில் இருந்து கிழக்கு பக்கமாக வந்தால் தேவனாம்பாளையம் என்னங்கிற ஊருக்கு பக்கமாகவே ஊரடி பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. கிளியர் டாக்குமெண்ட்டுங்க, லீகலோடு இருக்குங்க. ரேட்டு சென்ட்டு ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலைதாங்க. பூமி பிடிச்சிருந்தா கால் பண்ணிட்டு வாங்க. நல்ல முறையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றோங்க. நன்றி, வணக்கம்.